இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் மகன்கள் எல்லாரையும் விட அவனை அதிகமாக நேசித்து அவனுக்கு பல வர்ண அங்கியை செய்வித்தான். அவனுடைய சகோதரர்கள் எல்லோரையும் விட அவனை தங்கள் தகப்பன் அதிகமாக நேசிக்கிறதை அவனுடைய சகோதரர்கள் கண்டபோது அவனோடு ஆதரவாக பேசாமல் அவனை பகைத்தார்கள். யோசேப்பு ஒரு கனவு கண்டு அதை தன் சகோதரர்களுக்கு தெரிவித்தான். அதனால் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, நான் கண்ட கனவை கேளுங்கள். நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது. உங்களுடைய அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான். அப்பொழுது அவனுடைய சகோதரர்கள் அவனை பார்த்து, நீ எங்கள் மேல் ஆளுகை செய்வாயோ? நீ எங்களை ஆளப்போகிறாயோ என்று சொல்லி அவனை அவனுடைய கனவுகளினாலும் அவனுடைய வார்த்தைகளினாலும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் வேறொரு கனவு கண்டு தன் சகோதரர்களை நோக்கி, நான் இன்னும் ஒரு கனவு கண்டேன். சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான். அவனுடைய சகோதரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அவனுடைய தகப்பனோ அவன் சொன்னதை மனதிலே வைத்துக் கொண்டான். பின்பு அவனுடைய சகோதரர்கள் சீகேமிலே தங்கள் தகப்பனுடைய ஆடுகளை மேய்க்கப் போனார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர்கள் சீகேமிலே ஆடுகளை மேய்க்கிறார்கள் அல்லவா? உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்பப் போகிறேன், வா என்றான். அவன், இதோ போகிறேன் என்றான். அப்பொழுது அவன், நீ போய் உன் சகோதரர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றும் ஆடுகள் எப்படி இருக்கிறது என்றும் பார்த்து எனக்கு மறுசெய்தி கொண்டு வா என்று அவனுக்கு சொல்லி எபிரோன் பள்ளத்தாக்கிலே இருந்து அவனை அனுப்பினான். அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரர்களை தொடர்ந்து போய் அவர்களை தோத்தானிலே கண்டுபிடித்தான். அவன் தூரத்தில் வருவதை அவர்கள் கண்டு அவன் தங்களுக்கு அருகில் வருவதற்கு முன்னே அவனை கொலை செய்யும்படி சதியோசனை செய்து ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ கனவு காண்கிறவன் வருகிறான், நாம் அவனை கொன்று இந்த குழிகள் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு கொடிய மிருகம் அவனை கொன்றது என்று சொல்லுவோம் வாருங்கள். அவனுடைய கனவுகள் எப்படி நிறைவேறும் என்று பார்ப்போம் என்றார்கள். யோசேப்பு தன் சகோதரர்களிடம் சேர்ந்தபோது யோசேப்பு அணிந்து கொண்டிருந்த பலவர்ண அங்கியை அவர்கள் கழற்றி அவனை தூக்கி அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெறுங்குழியாயிருந்தது.
பின்பு அவர்கள் சாப்பிடுவதற்காக உட்கார்ந்தார்கள். அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுக்கும் போது இதோ கீலேயாத்திலிருந்து வருகிற இஸ்மவேலருடைய கூட்டத்தை கண்டார்கள். அவர்கள் எகிப்திற்கு கொண்டு போகும்படி கந்த வர்க்கங்களையும் பிசின் தைலத்தையும் வெள்ளை போளத்தையும் ஒட்டகங்களின் மேல் ஏற்றிக் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது யூதா தன் சகோதரர்களை நோக்கி, நாம் நம்முடைய சகோதரனை கொன்று அவனுடைய இரத்தத்தை மறைப்பதால் லாபம் என்ன? அவனை இந்த இஸ்மவேலருக்கு விற்று போடுவோம் வாருங்கள். நமது கை அவன் மேல் படாமல் இருப்பதாக. அவன் நம்முடைய சகோதரனும் நம்முடைய சரீரமாக இருக்கிறானே என்றான். அவனுடைய சகோதரர்கள் அவன் சொல்லுக்கு சம்மதித்தார்கள். அந்த வியாபாரிகளான மீதியானியர் கடந்து போகிறபோது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு போனார்கள். அதை தங்கள் தகப்பனிடத்திற்கு அனுப்பி, இதை நாங்கள் கண்டுபிடித்தோம், இது உம்முடைய மகனின் அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொல்ல சொன்னார்கள். யாக்கோபு அதைக் கண்டு, இது என் மகனுடைய அங்கிதான், ஒரு கொடிய மிருகம் அவனை கொன்று போட்டது, யோசேப்பு கிழிக்கப்பட்டு போனான் என்று புலம்பினான். அவனுடைய மகன்கள் மகள்கள் எல்லோரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள். ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடம் கொடாமல், நான் துக்கத்தோடு என் மகனிடத்திற்கு பாதாளத்தில் இறங்குவேன் என்றான். இந்த விதமாக அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான்.
ויוסף הורד מצרימה.
யோசேப்பு எகிப்திற்கு கொண்டு போகப்பட்டான்.
ויקנהו פוטיפר, סריס פרעה, שר הטבחים, איש מצרי, מיד הישמעאלים אשר הורדו שם.
பார்வோனுடைய அதிகாரியும் மேய்க்காப்பாளர்களுக்கு தலைவனுமாகிய போர்த்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அந்த இடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மவேலரிடத்தில் விலைக்கு வாங்கினான். யெகோவா அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற அனைத்தும் யெகோவா வாய்க்க செய்கிறார் என்றும் அவனுடைய எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து
וירא אדוניו כי אדוני איתו, בכל אשר הוא עשה אדוני מצליח בידו. וימצא יוסף חן בעיניו, וישרת אותו, ויפקדהו על ביתו, וכל יש לו נתן בידו.
அவனை தனக்கு வேலைக்காரனும் தன் வீட்டிற்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான அனைத்தையும் அவனுடைய கையில் ஒப்புவித்தான்.
ויעזוב כל אשר לו ביד יוסף, ולא ידע איתו מאומה, כי אם הלחם אשר הוא אוכל.
ஆகையால் அவன் தனக்கு உண்டானது எல்லாம் யோசேப்பின் கையிலே ஒப்புக் கொடுத்துவிட்டு தான் சாப்பிடுகிற உணவு தவிர தன்னிடத்திலிருந்த மற்றொன்றை குறித்தும் விசாரிக்காமல் இருந்தான்.
ויהי יוסף יפה תואר ויפה מראה. ויהי אחר הדברים האלה, ותישא אשת פוטיפר את עיניה אל יוסף, ותאמר, שחה אלי.
யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உள்ளவனாயிருந்தான். சில நாட்கள் சென்ற பின்பு அவனுடைய எஜமானின் மனைவி யோசேப்பின் மேல் மோகம் கொண்டு, என்னோடு உறவு கொள் என்றாள்.
ויהי כדברה אל יוסף יום יום, ולא שמע אל האיש קמץ להליות עמה.
அவள் தொடர்ந்து யோசேப்போடு இப்படி பேசிக் கொண்டு வந்தும் அவன் அவளுடனே உறவு கொள்ளவும் அவளுடனே இருக்கவும் சம்மதிக்கவில்லை.
ויהי כיום הזה, ויבוא הביתה לעשות מלאכתו, ואין איש מאנשי הבית שם בבית.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் தன் வேலையை செய்வதற்கு வீட்டிற்குள் போனான்.
ותתפסהו בבגדו לאמור, שכבה עמי.
வீட்டு மனிதர்களில் ஒருவரும் வீட்டில் இல்லை.
ויעזוב בגדו בידה, וינס ויצא החוצה.
அப்பொழுது அவள் அவனுடைய உடையை பற்றி பிடித்து என்னோடு உறவு கொள் என்றாள்.
ותקרא לאנשי ביתה ותאמר להם לאמור, ראו, הביאו לנו איש עברי לצחק בנו.
அவனோ தன் உடையை அவள் கையிலே விட்டுவிட்டு வெளியே ஓடிப்போனான். அவள் தன் வீட்டு மனிதரை கூப்பிட்டு, பாருங்கள், எபிரேய மனிதன் நம்மை பரியாசம் செய்ய போத்திபார் அவனை நம்மிடத்தில் கொண்டு வந்தார்.
בא אלי לשכב עמי, ואקרא בקול גדול.
அவன் என்னோடு உறவு கொள்வதற்கு என்னிடத்தில் வந்தான்.
וישב את שר המשקים על משקהו, ויתן הכוס על כף פרעה.
நான் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டேன். உம்முடைய வேலைக்காரன் எனக்கு இப்படி செய்தான் என்று தன் மனைவி தன்னிடம் சொன்ன வார்த்தைகளை அவனுடைய எஜமான் கேட்டபோது அவன் கோபமடைந்தான்.
ואת שר האופים תלה, כאשר פתר להם יוסף.
யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். 2 வருடங்கள் சென்ற பின்பு பார்வோன் ஒரு கனவு கண்டான். காலையிலே பார்வோனுடைய மனம் கலக்கம் கொண்டது. அப்பொழுது அவன் எகிப்திலுள்ள அனைத்து மந்திரவாதிகளையும் அனைத்து அறிஞர்களையும் அழைப்பித்து அவர்களுக்கு தன் கனவை சொன்னான். ஒருவராலும் அதன் அர்த்தத்தை பார்வோனுக்கு சொல்ல முடியாமல் போனது. அப்பொழுது பானபாத்திரக்காரர்களின் தலைவன் பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் ஞாபகத்தில் வந்தது. பார்வோன் தம்முடைய வேலைக்காரர்கள் மேல் கடும் கோபம் கொண்டு என்னையும் அப்பம் சுடுகிறவர்களின் தலைவனையும் காவலாளிகளின் அதிபதியின் வீடாகிய சிறைச்சாலையிலே வைத்திருந்த காலத்தில் நானும் அவனும் ஒரே இரவிலே வெவ்வேறு அர்த்தம் கொண்ட கனவு கண்டோம். அப்பொழுது காவலாளிகளின் அதிபதிக்கு வேலைக்காரனாகிய எபிரேய வாலிபன் ஒருவன் அங்கே எங்களோடு இருந்தான். அவனிடத்தில் அவைகளை சொன்னோம். அவன் நாங்கள் கண்ட கனவுக்குரிய வெவ்வேறு அர்த்தத்தின்படியே எங்கள் கனவுகளின் அர்த்தத்தை சொன்னான். அவன் எங்களுக்கு சொல்லிய அர்த்தத்தின்படியே நடந்தது.
حلمت واحد النهار تياكل لي في راسي.
என்னை திரும்ப என் நிலையிலே நிறுத்தி அவனை தூக்கில் போட்டுவிட்டார் என்றான். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை அவசரமாக சிறைச்சாலையிலிருந்து அழைத்து வந்தார்கள். அவன் சவரம் செய்து கொண்டு வேறு உடை அணிந்து பார்வோனிடத்தில் வந்தான். பார்வோன் யோசேப்பை நோக்கி, ஒரு கனவு கண்டேன், அதன் அர்த்தத்தை சொல்ல ஒருவரும் இல்லை.
حتى واحد فهادو ما قدرش ديال السبوعات.
நீ ஒரு கனவை கேட்டால் அதன் அர்த்தத்தை சொல்வாய் என்று உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன் என்றான்.
سبعة البقرات، سبعة ديال السبوعات،
பார்வோன் யோசேப்பை நோக்கி, என் கனவிலே நான் நதியின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தேன்.
ولكن سمعت بلي تصبرت في
அழகும் கொழுத்ததுமான 7 பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து புல் மேய்ந்தன. அவைகளுக்கு பின்பு இளைத்ததும் மகா அவலட்சணமும் கேவலமுமான வேறு 7 பசுக்கள் ஏறி வந்தன. இவைகளைப் போல அவலட்சணமான பசுக்களை எகிப்து தேசமெங்கும் நான் கண்டதில்லை. பின்னும் நான் என் கனவிலே நிறைமேனியுள்ள 7 நல்ல கதிர்கள் ஒரே செடியிலிருந்து ஓங்கி வளரக் கண்டேன். பின்பு மெலிந்தவைகளும் கீழ்காற்றினால் உலர்ந்து பதரானவைகளுமான 7 கதிர்கள் முளைத்தன. மெலிந்த கதிர்கள் அந்த 7 நல்ல கதிர்களையும் விழுங்கி போட்டன.
سبعة السبوعات ربعين،
இதை மந்திரவாதிகளிடத்தில் சொன்னேன். இதன் அர்த்தத்தை எனக்கு சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்றான்.
سبعة السبوعات حرام.
எகிப்து தேசமெங்கும் பரிபூர்ணமான விளைச்சல் உண்டாயிருக்கும் 7 வருடங்கள் வரும்.
هادوك سبعة البقرات السمان،
அதன் பின்பு பஞ்சம் உண்டாயிருக்கும் 7 வருடங்கள் வரும்.
هادوك 7 سنين ديال الصبا،
அப்பொழுது எகிப்து தேசத்தில் அந்த பரிபூர்ணமெல்லாம் மறக்கப்பட்டு போகும்.
سبعة البقرات
அந்த பஞ்சம் தேசத்தை பாழாக்கும்.
هادوك 7 سنين ديال الجفاف. في 7 سنين الأولى خصكم تزرعوا وتحصدوا،
இந்த காரியம் தேவனாலே நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார் என்பதையும் குறிப்பதற்காக இந்த கனவு பார்வோனுக்கு மீண்டும் வந்தது.
حتى من بعد 7 سنين الثانية خصكم كل جاي.
பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறதினால் உன்னைப் போல விவேகமும் ஞானமுள்ளவன் வேறொருவனுமில்லை. பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், முழு எகிப்து தேசத்திற்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி, பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய ஆடைகளை அவனுக்கு அணிவித்து தங்க சங்கிலியை அவனுக்கு கழுத்திலே அணிவித்தான். பரிபூரணமுள்ள 7 வருடங்களிலும் பூமி மிகுதியான பலனை கொடுத்தது. இப்படி யோசேப்பு அளக்க முடியாத அளவிற்கு கடற்கரை மணலைப் போல மிகுதியான தானியத்தை சேர்த்து வைத்தான். அது அளவுக்கு அடங்காததா இருந்தது. எகிப்து தேசத்தில் வந்த பரிபூர்ணமுள்ள 7 வருடங்களும் முடிந்த பின் யோசேப்பு சொல்லியிருந்தபடி 7 வருட பஞ்சம் தொடங்கினது. அனைத்து தேசங்களிலும் பஞ்சம் உண்டானது. ஆனாலும் எகிப்து தேசமெங்கும் ஆகாரம் இருந்தது. எகிப்து தேசமெங்கும் பஞ்சம் உண்டான போது மக்கள் உணவுக்காக பார்வோனை நோக்கி முறையிட்டார்கள். அதற்கு பார்வோன், நீங்கள் யோசேப்பிடம் போய் அவன் உங்களுக்கு சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்று எகிப்தியர்கள் எல்லோருக்கும் சொன்னான். அனைத்து தேசங்களிலும் பஞ்சம் அதிகமாக இருந்ததால் அனைத்து தேசத்தார்களும் யோசேப்பிடம் தானியம் வாங்க எகிப்திற்கு வந்தார்கள்.
கானான் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிருந்ததால் தானியம் வாங்கப் போகிறவர்களுடனே கூட இஸ்ரவேலின் மகன்களும் போனார்கள். யோசேப்பு அவர்களை பார்த்து தன் சகோதரர்கள் என்று தெரிந்து கொண்டான். தெரிந்தும் தெரியாதவன் போல கடினமாக அவர்களோடு பேசி, நீங்கள் எங்கே இருந்து வந்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவர்கள், கானான் தேசத்திலிருந்து தானியம் வாங்க வந்தோம் என்றார்கள். யோசேப்பு அவர்களை தன் சகோதரர்கள் என்று தெரிந்தும் அவர்களுக்கு அவனை தெரியவில்லை. யோசேப்பு அவர்களை குறித்து தான் கண்ட கனவுகளை நினைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் உளவாளிகள், தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்க வந்தீர்கள் என்றான். அப்படியல்ல ஆண்டவனே, உமது அடியாராகிய நாங்கள் தானியம் வாங்க வந்தோம். நாங்கள் எல்லோரும் ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள், நாங்கள் நேர்மையானவர்கள், உமது அடியார் உளவாளிகள் அல்ல என்றார்கள். யோசேப்பு அவர்களை நோக்கி, உங்களை உளவாளிகள் என்று நான் சொன்னது சரி. உங்களுடைய இளைய சகோதரன் இங்கே வந்தால் ஒழிய நீங்கள் இங்கே இருந்து புறப்படுவதில்லை என்று பார்வோனின் ஜீவனைக் கொண்டு ஆணையிட்டு சொல்லுகிறேன். இதனால் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். நீங்கள் நேர்மையானவர்களானால் சகோதரர்களாகிய உங்களில் ஒருவன் காவலில் காக்கப்பட்டிருக்கட்டும். மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தினால் வருந்துகிற உங்கள் குடும்பத்திற்கு தானியம் கொண்டு போய் கொடுத்து உங்கள் இளைய சகோதரனை என்னிடத்திற்கு அழைத்து கொண்டு வாருங்கள். அப்பொழுது உங்கள் வார்த்தைகள் உண்மை என்று விளங்கும். நீங்கள் சாவதில்லை என்றான். அவர்கள் அப்படி செய்வதற்கு சம்மதித்தார்கள். யோசேப்பு மொழிபெயர்ப்பாளரை கொண்டு அவர்களிடத்தில் பேசியதால் தாங்கள் சொன்னது அவனுக்கு தெரியும் என்று அறியாதிருந்தார்கள். தங்குகிற இடத்திலே அவர்களில் ஒருவன் தன் கழுதைக்கு தீவனம் போட தன் சாக்கை திறந்தபோது சாக்கிலே தன் பணம் கிடக்கிறதைக் கண்டு தன் சகோதரர்களை பார்த்து, என் பணம் திரும்ப வந்திருக்கிறது, இதோ அது என் சாக்கிலே இருக்கிறது என்றான். அப்பொழுது அவர்களுடைய இருதயம் சோர்ந்து போய் அவர்கள் பயந்து ஒருவரையொருவர் பார்த்து, தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன என்றார்கள். அவர்கள் கானான் தேசத்திலுள்ள தங்கள் தகப்பனாகிய யாக்கோபிடம் வந்து தங்களுக்கு சம்பவித்தவைகளெல்லாம் அவனுக்கு அறிவித்து, தேசத்திற்கு அதிபதியாயிருக்கிறவன் எங்களை தேசத்தை உளவு பார்க்க வந்தவர்கள் என்று நினைத்து எங்களோடு கடினமாக பேசினான். அதற்கு அவர்கள் தகப்பனாகிய இஸ்ரவேல், அப்படியானால் ஒன்று செய்யுங்கள், இந்த தேசத்தின் விலை உயர்ந்த பொருட்களின் கொஞ்சம் பிசின் தைலமும் கொஞ்சம் தேனும் கந்த வர்க்கங்களும் வெள்ளை போலமும் தெரப்பிந்து கொட்டைகளும் வாதுமை கொட்டைகளும் உங்கள் சாக்குகளில் போட்டு அந்த மனிதனுக்கு காணிக்கையாக கொண்டு போய் கொடுங்கள்.
الوالد دابا ما كاين ماشي مشكل. شوف كي ولينا الوالد شوفوا غيمشي، ماشي مشكل، انا نعطي لكم. راه هذا هو الحل الوحيد.
உங்கள் சகோதரனையும் கூட்டிக் கொண்டு அந்த மனிதனிடத்திற்கு மறுபடியும் போங்கள். அந்த மனிதன் அங்கிருக்கிற உங்கள் மற்ற சகோதரனையும் பென்யாமீனையும் உங்களுடனே அனுப்பிவிட சர்வ வல்லமையுள்ள தேவன் அவனுடைய சமூகத்தில் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க செய்வாராக. நானோ பிள்ளை இல்லாதவன் போல இருப்பேன் என்றான். அப்பொழுது அவர்கள் காணிக்கையையும் தங்கள் கைகளில் இருமடங்கு பணத்தையும் எடுத்துக்கொண்டு பென்யாமீனை கூட்டிக் கொண்டு பயணப்பட்டு எகிப்திற்கு போய் யோசேப்பிற்கு முன்பாக வந்து நின்றார்கள். யோசேப்பு வீட்டிற்கு வந்தபோது அவர்கள் தங்கள் கையில் இருந்த காணிக்கையை வீட்டிற்குள் அவனிடத்தில் கொண்டு போய் வைத்து தரை வரைக்கும் குனிந்து அவனை வணங்கினார்கள். அப்பொழுது அவன் அவர்கள் சுகசெய்தியை விசாரித்து, நீங்கள் சொன்ன முதிர்வயதான உங்கள் தகப்பன் சுகமாயிருக்கிறாரா?
نتوما خوكم الصغير اللي دويتو لنا عليه.
அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அதற்கு அவர்கள், எங்கள் தகப்பனாராகிய உமது அடியான் சுகமாயிருக்கிறார், இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி குனிந்து வணங்கினார்கள். அவன் தன் கண்களை ஏறெடுத்து தன் தாய் பெற்ற மகனாகிய தன் சகோதரன் பென்யாமீனை கண்டு, நீங்கள் எனக்கு சொன்ன உங்கள் இளைய சகோதரன் இவன்தானா என்று கேட்டு, மகனே, தேவன் உனக்கு கிருபை செய்ய கடவர் என்றான்.
قرب ما تخافش، قرب عندي ما تخافش
அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரர்களை நோக்கி, என் அருகில் வாருங்கள் என்றான்.
ما تخافش.
அவர்கள் அருகே போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்திற்கு போகிறவர்களிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான்தான்.
ما عقلتش أنا هو يوسف، أنا مسامحكم.
என்னை இந்த இடத்திற்கு வருவதற்காக விற்று போட்டதினால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம்.
أنا هو
அது உங்களுக்கு விசனமாயும் இருக்க வேண்டாம்.
أنا مسامحكم.
உயிர்களை பாதுகாக்க தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். தேசத்தில் இப்போது 2 வருடங்களாக பஞ்சம் உண்டாயிருக்கிறது.
أنا هو يوسف.
இன்னும் 5 வருடங்கள் விதைப்பும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும். பூமியிலே உங்கள் வம்சம் அழியாமல் இருக்க உங்களை ஆதரிப்பதற்காகவும் பெரிய இரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். அதனால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இந்த இடத்திற்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவருடைய குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் முழு எகிப்து தேசத்திற்கும் அதிபதியாகவும் வைத்தார். நீங்கள் சீக்கிரமாக என் தகப்பனிடத்திற்கு போய், தேவன் என்னை எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிபதியாக வைத்தார், என்னிடத்தில் வாரும், தாமதிக்க வேண்டாம். பார்வோன் கட்டளையிட்டபடியே யோசேப்பு தன்னுடைய தகப்பனுக்கும் சகோதரர்களுக்கும் எகிப்து தேசத்திலே நல்ல நாடாகிய ராமசேஸ் என்னும் நாட்டை சொந்தமாக கொடுத்து அவர்களை குடியேற்றினான். இஸ்ரவேலர்கள் எகிப்து தேசத்திலே உள்ள கோசேன் நாட்டிலே குடியிருந்தார்கள். அங்கே நிலங்களை உரிமை பாராட்டி மிகவும் பலுகி பெருகினார்கள். யோசேப்பும் அவனுடைய சகோதரர்கள் அனைவரும் அந்த தலைமுறையினர் எல்லோரும் மரணமடைந்தார்கள்.
וישב ישראל בארץ מצרים בארץ גושן.